ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மும்பையில் ஒரு படகு விபத்து நடந்திருக்கு. இந்திய கடற்படை படகும் ஒரு சுற்றுலா பயணிகள் படகும் நேரடியாக மோதி நூற்றி பத்து பயணிகள் வந்து கீழே கடலுக்குள்ளே முழுகிட்டாங்க. அப்போது அவங்க லைஃப் ஜாக்கெட் போட்டிருந்தாங்க. இந்த விபத்து நடந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மும்பை கடற்படை படகுல வந்து தளத்தில் வந்து அந்த ப க ஒரு ஸ்பீடு போட்டுன்னு சொல்லி ஒரு போட் இருக்குது. அந்த போட்டில் வந்து என்ஜின் டெஸ்ட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்போ படகு கட்டுப்பாட்டை இழந்து அந்த பயணிகள் பயணம் செய்த கப்பல் மேலே போய் மோதிருச்சு. அப்போ மோதினதுனால பயணிகள் கடலுக்குள்ளே விழுந்துட்டாங்க. அந்த கப்பலும் வந்து முழுகிருச்சு. அதன் காரணமாக அந்த பயணிகள் கடலில் லைஃப் ஜாக்கெட் போட்டு தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட பதிமூணு பேர் வந்து பலியாகிருக்கிறாங்க. ஜனாதிபதி திரௌபதி முர்மு வந்து அதுக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு பிரதமரும் வந்து உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்கிறாங்க. காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லியிருக்காங்க. பிரதமர் மோடி வந்து உயிரிழந்தவர்களுக்கு தலா இரண்டு லட்சம் மற்றும் இதில் காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபா நிதி அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு. அந்த மும்பை தேவேந்திர முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் வந்து உயிர்ந்த உயிரிழந்தவர்களுக்கு தலா ஐந்து லட்சம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு.